இன்றைக்கு இருக்கிற சந்ததியெல்லாம் ரொம்ப ஒரு பயங்கரமான சந்ததியோடு நம்ம உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் உலகத்தில் வாழ்ந்தாலும் மற்றவங்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும்யா. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, உங்கள் பேச்சில், உங்கள் நடத்தையில், உங்கள் உடையில், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில், உங்கள் வீட்டில் உங்களை ஒரு வித்தியாசமான ஒரு ஆளாக பார்க்கணும்யா. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு இந்த வசனத்துல, நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தமாயிருங்க, பரிசுத்தமாயிருங்க. அப்போ பரிசுத்தமாய் இருங்கன்னு சொல்லும்போது நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி நான் உங்களை பிரித்தெடுத்தேன், பிரித்தெடுத்தேன். நீங்க ரட்சிக்கப்படாத வரைக்கும் உலகத்துக்குரியவர்கள். என்னைக்கு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுறீங்க. தேவனுடைய பிள்ளைகளாக மாறினாலும் உலகத்தில் தான் இருக்கிறோம், உலக மக்களோட தான் வாழ்கிறோம், உலக சோதனையின் வழியாக தான் போவோம். ஆனால் நமக்கும் மற்றவங்களுக்கும் இடையே என் ஆண்டவர் ஒரு வேறுபாட்டின் ஜீவியத்தை வைத்திருக்கிறார். ஆமென். அன்றைக்கு பேதுரு பிரசங்கிக்கும் போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் அபிஷேகம் பெற்ற உடனே பேதுரு எழும்பி நின்று பிரசங்கிக்கும் போது அவளை பார்த்து கேட்கிறாங்க, நாங்கள் இப்பொழுது என்ன செய்யணும்? அவர் அழகாய் சொல்லுகிறார். அந்த வசனத்தை எடுத்து நான் உங்களுக்கு காட்டி கொடுக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்துக்கு நான் வேதத்தை திருப்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது 2ஆம் அதிகாரத்தில் அவர் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே வருகிறார். அபிஷேகம் பெற்ற உடனே 37 2:37 சொல்லுகிறது, இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்யணும்? 38 பாருங்க. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று அவர்களுக்கு அவர்கள் சொல்லி, 40ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொல்லுகிறான். மாறுபாடான கூட்டம், இந்த உலகம் மாறுபாடான காரியங்களை பேசுகிற கூட்டம். அப்ப இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாஞ்சிக்கிற விரும்புகிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை செழிப்பான பாதைக்குள் நடத்துகிற தேவன் என்றாலும் இந்த உலகத்திலிருந்து உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்திருக்கிறதுனால பரிசுத்தமுள்ள வாழ்க்கை நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கிறது. Be holy because I am holy.